கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாருடைய உயர்ந்த குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், இன்னும் இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் இங்கு கூடியுள்ள நம் அனைவரும் மீதும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மேலான கிருபை என்றென்றும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு கட்டளையை நமக்கு இடுகின்றான். அல்லாஹ் நமக்கு ஒரு அம்ரை சொல்கின்றான், செய்யணும், கண்டிப்பா செஞ்சே ஆகும். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடத்தில் கட்டளையிடுகின்றான் பில் அத்லி வல் இஹ்சான், நீதத்தை கொண்டும் இஹ்சான் நற்குணத்தை கொண்டும். ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண நபருக்கும், அவர் ஒரு அடிமையாக இருந்தாலும் சரி, அவருக்கும் அல்லாஹ் எதை கட்டளையிடுகின்றான் என்று சொன்னால் யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், நீங்கள் நீதத்துடனும் நற்குணத்துடனும் நடந்து கொள்ளுங்கள். அது எந்த மக்களானாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, அது ஒரு விலங்கினமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன தாவரமாக இருந்தாலும் சரி, நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அதனடுத்த நற்குணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். கோபத்தை காமிக்க கூடாது, அதுக்கு அநீதம் செய்யக்கூடாது. ஒரு செடி தானே, அதை ஏதாச்சும் பண்ணலாம், அதற்கும் அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்பான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிராணி, பூனையோ இல்லாத ஒரு நாயோ இருக்கின்றது, அது உங்களை துன்புறுத்துகின்றது என்று சொன்னால், உங்களுக்கு அதனால் துன்புறுத்தப்படும் அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னு சொன்னால், அதற்காக நீங்கள் தற்காப்புக்காக செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி உண்டு. ஆனா சும்மா இருக்கிற ஒரு பிராணியை போய் கல்லெடுத்து அடிப்பதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. இதெல்லாம் விளையாட்டு அல்ல, இதெல்லாம் ரொம்ப சீரியஸான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். ஆனால் அதை நம்ம காலப்போக்கில் நம்ம வாழங்காலத்திலே சும்மா ஒரு நாய் படுத்து கிடக்கும், கல்லெடுத்து, அதுல நமக்கு ஒரு சந்தோஷம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது அந்த நாய் நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமே, யா அல்லாஹ் நான் சும்மா தான் படுத்திருந்தேன், நான் எதுவுமே செய்யல, சும்மா நான் ஒரு ஓரமா படுத்திருந்தேன், ஆனா இவருக்கு ஒரு சந்தோஷம் வேண்டும் என்பதற்காக இவர் கல்லெடுத்து அறிந்தார் என் மீது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனால இருக்க முடியும் செஞ்சிருந்தோம்னு சொன்னாலும் நம்மளை பாதுகாக்க வேண்டும். நம்ம அந்த நேரத்தை தப்பிக்க முடியாது. நம்ம நினைக்கலாம், இல்ல நான் அப்படிலாம் பண்ண நல்லா கிட்ட சொன்னேன். நம்முடைய வாய்க்கள், நம்முடைய நாவுகள் நம்மளை அறியாமலே சாட்சி சொல்லும். நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். எரித்து எறிந்த அந்த கைகள் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லும். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அப்பொழுது நாம் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம், இவ்வளவு விஷயங்களை தெரிந்த நாம், ஒரு நீதம் என்ற விஷயத்திலும் இஹ்சான் என்ற விஷயத்திலும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்?
அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அஹ்லகல்லதீன கப்லகும் அன்னஹும் கானு இதா சரக ஃபீஹிம் ஷரீஃப தரகஹு வ இதா சரக ஃபீஹிம் ஸஈஃப அகாம அலைஹி அஹத். உங்களில் பலமான ஒருத்தர் அவருக்கு ஏதேனும் பிரச்சனை என்று சொன்னால், நீங்கள் அதை விட்டுவிடுகின்றீர்கள், விட்டுவிடுவோம். ஏன்னா அவரால் தப்பித்துக் கொள்ள முடியும். ஆனால் அதே ஒரு பலகீனமான ஒருவருக்கு பிரச்சனை ஏற்படுது என்று சொன்னால் நீங்கள் அதை அப்படி விட்டுவிடக் கூடாது. நீங்கள் அதை விட்டுவிடக் கூடாது. அதற்கு எதிராக நீங்கள் நிற்க வேண்டும். பலமான ஒருத்தர் அவருடைய பலத்தை கொண்டு அவருக்கு பாதுகாக்க தெரியும். ஆனால் ஒரு பலகீனமான ஒருத்தர், ஒரு லைஃபான ஒருத்தர், அவரால் அப்படி நிற்க முடியாது. அவருக்கு ஒருத்தர் துணைக்கு நிற்கணும், அவருக்காக ஒருத்தர் அந்த இடத்தில் பேச வேண்டும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால், அது ஒரு ஃபசாதில் போய் முடியும், குழப்பத்தை ஏற்படுத்தும், பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்தும். இன்று நாம் பார்க்கின்றோம், சட் ஒரு காணொளி ரீசெண்டா வந்து ரொம்ப நெருக்கமாக வந்த ஒரு காணொளி, ஒரு பெரிய நீண்ட கதை, நீண்ட சம்பவம் தான். ஒரு ட்ரெயின்ல நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு ட்ரெயின்ல 4 சின்ன பசங்க பேப்பரை வச்சு விளையாண்டுட்டு இருக்க மாதிரி கத்தியை வச்சு விளையாண்டு அதை வீடியோ எடுத்து அதில் உங்களுக்கு ஒரு ஆனந்தம், இதுவும் தப்பு இல்லை அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். சரி, ஏதோ விளையாடுறான்னு. அங்க இருந்த பொதுமக்கள், அந்த பொதுமக்கள் கிட்ட அந்த கத்தியை காமிச்சு அவங்ககிட்ட விளையாடுற, இதுவும் தப்பு இல்லைன்ற மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். அங்கு ஒருவர், பலகீனமான ஒருவர் எழுந்து நிற்கிறார். எழுந்து நின்று ஏன் இப்படி பண்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கின்றார். ஏன் இப்படி பண்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கின்றார். கேள்வி கேட்டதுதான் ஒரு குத்தமா என்னவென்று தெரியவில்லை. ஒரு ரயில் நிலையத்தில் இறங்கி அவர் தனியா அவரை மட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு அவரை வெட்டுகின்றார்கள். அதுவும் அவர்களுக்கு விளையாட்டானது. எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நமக்கு தெரியவில்லை. ஈங்குமே அதை பத்தி ஒரு விஷயமாக பேசினோம் என்று சொன்னால் அவங்க சரியில்லைங்க, இவங்க சரியில்லைங்க, இவங்க மேலதாங்க தப்பு, அவங்க மேலதான் தப்பு. யாரை நாம் குத்தம் சொல்லுகின்றோம்? நமக்கு யார் பொறுப்பாளிகளாக இருக்கிறார்களோ முதல்ல அவர்கள் தான், அரசாங்கம் தான். அதுல சொல்றதுக்கு எந்த ஒரு தப்புமே இல்லை, அதுக்கு எந்த ஒரு பயமும் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் இங்கே பலமான ஒருத்தவருக்கு சப்போர்ட்டாக அவங்களுக்கு PR வேலை பார்க்கறதுக்கு எத்தனையோ சோசியல் மீடியால குரூப்ஸ் இருக்குது. ஆனால் இந்த அடிப்பட்ட அவர் சூரஜ் என்று சொல்லக்கூடிய நபர் இன்னும் வாழும் காலம் எல்லாம் இன்னும் ஒடிசாவிலிருந்து பிழப்புக்காக தமிழ்நாடு பாதுகாக்கும், தமிழ்நாடு நம்மளை காப்பாத்தும் சொல்லி வந்த ஒரு நபருக்கு தமிழ்நாடு கொடுத்த ஒரு பரிசு.
கேட்டால் அந்த நால்வரும் சிறுவர்களாம், நால்வரும் சிறுவர்களாம். அவர்கள் அந்த மாதிரி செஞ்சிட்டனால பிரச்சனை இல்லையா, JJB ஆக்ட்ல போட்டு அவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சீர்திருத்துவதற்காக அவர்களை சேர்த்து விடுவார்களாம். என்ன ஒரு சட்டம் இது! எப்படி ஒரு நியாயமாக ஒரு இருக்கும்? ஆனால் இதையெல்லாம் நாம் நினைப்பதற்கு கூட ஒரு காணொளி தானே, கடந்து போயிடும் அப்படின்னு என்று இருக்கின்றோம். இல்லை, islam இதை பற்றி என்ன பேசுகிறது? நாம் இதை பேசியாக வேண்டும். இஸ்லாமிய சட்டம் இதை பற்றி என்ன சொல்கின்றது? அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கின்றான், வலா தக்துலுன் நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். அல்லாஹ் இந்த இடத்தில் ஒரு உயிரை நீங்க தாக்குவதாயினும் சரி, ஒரு உயிரை நீங்கள் எடுப்பதாயினும் சரி, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல், அல்லாஹ் உங்களை எதை அனுமதித்தானோ அந்த அனுமதி இல்லாமல் வேற எதற்காகவும் ஒருத்தர் மேல கை கூட நீங்க வைக்கக்கூடாது. குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹ்வுடைய பொறுப்பு சாட்டி போ. ஆனால் போதையினால், போதை எடுத்துட்டோம்னு சொன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை என்ன வேணாலும் பண்ணலாம். யார் சமுதாயத்தில் பயந்து இருக்க வேண்டியுமோ அவனுக்கு பயம் போகின்றது போதை எடுத்துட்டு சொன்னால். போதை எடுக்க கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில் ஒருவர் அவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சமுதாயத்தில் இருக்கும் என்று சொன்னால் நாம் வெக்கை தலை குனிய வேண்டும். எங்க அங்கதானே நடக்குது? நம்முடைய சமுதாயத்தில் அதிகமாக இருக்கின்றது. நம்முடைய சமுதாயத்திலும் அது அதிகமாக இருக்கின்றது. இல்லை என்றெல்லாம் நாம் கடந்து போக முடியாது. நமக்கு தெரியும் நாம் எதை செய்கின்றோம். இதில் நம்ம சில இடங்கள் சட்டங்களை பேசுகின்றோம். சிகரெட் பிடிச்சா தப்பு இல்லைங்க, மது அருந்தினால்தான் தப்பு, இது செஞ்சா தப்பு இல்லைங்க, அது செய்தால் தப்பு. அல்லாஹ் கொடுத்த இந்த அமானிதமான உடலை எதை கொண்டு நீங்கள் புசித்து உங்கள் உடலை நீங்கள் அழித்தாலும் அது ஹராம், அது ஹராம். இன்று ஒரு 4 சிறுவர்கள் சேர்ந்து செய்த ஒரு விஷயம் காணொலியில வெளியே வந்துருச்சுன்றனால மித்த யாருமே நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க யாரும் அதை செய்யல, நம்ம அப்படி கடந்து போகல, அப்படி எல்லாம் இல்லை. நடக்கின்றது, அதிகமாக நடக்கின்றது. தனக்குள்ள இருக்க அந்த ஒரு நெகட்டிவிட்டியை, தனக்குள்ள இருக்க அந்த அசிங்கங்களை வெளியே கொண்டு வர ஒரு சாதாரண மனிதனுடைய மனசாட்சி என்பது தடுக்கின்றது. அந்த மனசாட்சியை கொல்லணுன்றதுக்காக ஒரு போதையை எடுத்துக்கொண்டு வேண்டுமென்றே ஒருத்தரை தாக்க வேண்டும், வேண்டுமென்றே ஒருத்தரை அசிங்கப்படுத்த வேண்டும், வேண்டுமென்றே ஒருத்தரை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அந்த போதையை எடுத்துக்கொண்டு நம்முடைய சமுதாயத்தில் எத்தனையோ பேர் இதை செய்கின்றார்கள், நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆனால் நாம் தடுப்பதற்கு முன்வரவில்லை. என்ன பண்றது? என்ன பண்றது? நாளைக்கு நம்மளே அவர்கள் செய்வார்கள். அப்பொழுது இன்னொரு ஒரு 4 பேர் என்ன பண்றது என்று அந்த வார்த்தையை சொல்லுவார்கள். இப்படியே நாம் இருந்தோம் என்று சொன்னால் உலகத்திற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய ஒரு சமுதாயம் இப்படி ஒரு சமுதாயம் இருந்தது என்று பேப்பர்ல காட்டுற அளவுக்கு நம்ம மாறி போயிடும். இன்றும் நாம் சஹாபாக்களை பற்றி பேசுகின்றோம், தாபியன்களை பற்றி பேசுகின்றோம், தவழ தாபியன்களை பற்றி பேசுகின்றோம். நம்மள எத்தனை பேர் பேசுற அளவுக்கு நம்ம மாறி இருக்கின்றோம் என்றது கேள்விக்குரிய இந்த சமுதாயம் நீண்ட நாளாக கல்வியில் பின்தங்கி விட்டோம், பின்தங்கி இருக்கிறோம்.
தனித்திறமையில் நாம் பின்தங்கி இருக்கிறோம், பல விஷயங்களுக்கு பின்தங்கி இருக்கிறோம். ஆனால் தேவையே இல்லாத விஷயங்களுக்கு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். எத்தனை மஹல்லாவில் ஏதோ சிஎம் சீட்டு கிடைக்க போற மாதிரி பள்ளியோட முத்தவெளிக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கு வரக்கூடிய சில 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 விஷயங்களுக்காக, அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வுக்குரியது, ஆனா அதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே மஹல்லாவில் எத்தனையோ முதிர் கன்னிகள் நிக்காகாமல் இருப்பார்கள். அதுலேயே எத்தனையோ பசங்க சரியா படிக்காம இருப்பாங்க. அவங்களுக்கு என்று தனி திறமைகள் இருக்கும், வெளிக்காட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போய் உதவி செய்யணும்னு சொன்னா அங்க போய் நிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. ஆனா தேவையே இல்லாத விஷயங்களுக்கு நாம் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கின்றோம். தேவையே இல்லாத விஷயங்களுக்கு உம்மத்தை பிரித்து கொண்டு இருக்கின்றோம். ஜமாத் என்ற பேரிலும், குடும்பத்தின் பேரிலும், பொருளாதாரத்தின் பேரிலும் எதையாச்சும் ஒன்று சொல்லி உம்மத்தை பிரிச்சிடணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் எப்படி நம்மளுடைய சமுதாயம் வளரும்? எப்படி இந்த இஸ்லாத்தின் மீது வரக்கூடிய சின்ன சின்ன சிறுவர்களுக்கு எப்படி இந்த இஸ்லாத்தின் மீது பற்று வரும்? இவங்க இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு இதே வேலை தான். பராத் வந்தா ஒரு சண்டை, 27 வந்தா ஒரு சண்டை, பக்ரீத் வந்தா ஒரு சண்டை, சண்டை போடுறதுல ஒரு கூட்டம் இருப்பாங்க. ஆனால் ஒத்துமையா இருப்பதற்காக ஒருத்தரும் இல்லை என்று சொன்னால் எப்படி நம்முடைய சமுதாயம் வளரும்? அதற்கும் இதற்கும் எந்த சம்மந்தம் என்றால் எல்லாத்திற்கும் சம்மந்தம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் நம்மளை படைக்கும் பொழுது இந்த உலகத்திற்கு முன்மாதிரியாகத்தான் படைத்தான். இது கால ரப்புகளில் மலாய்க்கத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அல்லாஹ் முதல் சொன்ன வார்த்தை அதுதான். மலக்குமார்கள் நினைத்து நான் இந்த உலகத்தில் என்னுடைய பிரதிநிதிகளை படைக்கப் போகின்றேன் சொல்லிதான் அல்லாஹ் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முஸ்லீம், முதல் நபி. அவர்களை பின்பற்றிய நாம முஸ்லிம்களாக இருக்கின்றோம், அதற்கு ஒரு பொறுப்புகளில் இருக்கின்றோம், நாம் அதை வெளிக்காட்டக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம். ஆனால் நாம் நம்மளை நாமே தர்க்கி எந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்ய வேண்டும் அதையெல்லாம் செய்யாமல் நாம் விட்டதின் காரணம் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்முடைய சமுதாயத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதிலும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் பொழுதிலும் ஒரு மூன்று விஷயங்களை யோசித்துக் கொள்ள வேண்டும். நாம் அதற்கு அல்லாஹ்வை பயப்படுகின்றோமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்றோமா? இந்த செயலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள்? ஒரு மூணு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். ஒரு இடத்தில் பேசும் பொழுதும் சரி, ஒரு வியாபாரத்திலும் சரி, ஒரு நிர்வாகத்திலும் சரி, எந்த ஒரு செயலாயினும் சரி, இந்த மூணு விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டும். நாம் அதை அல்லாஹ் சொன்னபடி அல்லாஹ்வை அஞ்சி செய்கின்றோமா? இந்த மார்க்கத்திற்கு சட்டத்திற்கு உட்பட்டு செய்கின்றோமா? இப்படிப்பட்ட ஒரு செயலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்கள்? அப்படி யோசிச்சு ஒவ்வொரு செயலும் செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நாம் வாழக்கூடிய பகுதியில் எத்தனையோ மாற்றங்களை பார்ப்போம், எத்தனையோ ஒத்துமையான எல்லா நிகழ்விலுமே ஒத்துமையை பார்ப்போம், ஒரு யூனிட்டியை பார்ப்போம் நமக்குள்ள, அதுக்குள்ள அந்த பாசமும் முஹப்பத்தையும் நாம் பார்ப்போம் என்று சொல்லி என்னுடைய முதல் ஹுத்பாவை நிறைவு செய்கின்றேன். நஹ்மது அல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹும் உல் அம்னு என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஈமான் கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், அவர்கள் அவருடைய ஈமானை அநியாயத்தை கொண்டு அணிய மாட்டார்கள். அவருடைய ஈமான் அநியாயத்தை கொண்டு அணியிருக்காது. உலாயிக லஹும் அம்னு, அவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்துடைய கருத்து என்ன? அநியாயம் அதிகரிக்கும் பொழுது, அநியாயமான காரியங்கள் அதிகரிக்கும் பொழுது அந்த இடத்தில் பாதுகாப்பு என்பது உடைந்து போகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், மர் ரா மின்கும் முன்கரன், உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுக்குள் நீங்கள் ஒரு முன்கரான அநியாயத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஃபல் யுகையிரு பியதிஹி, நீங்கள் அதை உங்கள் கைகளால் தடுங்கள். கைகளால் தடுக்கணும், போய் இறங்கி போய் சண்டை போடுறதல்ல, ஒருவரை தாக்குவதல்ல. ஒருவர் ஒரு உதாரணத்திற்கு உலமாக்கள் இந்த ஒரு விஷயத்தை சொல்வார்கள். ஒரு மலை இருக்கு, ஒரு மலையுடைய முகடு இருக்கின்றது. ஒரு நபர் முகடு என்று தெரியாமல் போகின்றார் என்று சொன்னால் 4 ஸ்டெப்பு வச்சார்னா கீழே விழுந்துருவார், 4 அடி வச்சார்னா விழுந்துருவார். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் கையை அவர்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அவரால் பாதுகாக்க முடியும், உங்களால் அவரை பாதுகாக்க முடியும். ஒரு நபர் அங்க நடந்து போயிட்டு இருக்காரு, அவருக்கு அந்த இடம் தெரியல, கண்ணு தெரியாத ஏதோ ஒரு காரணம் நடந்து போயிட்டு இருக்காரு. அவர் அந்த இடத்துக்கு போனால் அங்க அவர் விழுந்துருவாரு நமக்கு தெரியும். அந்த இடத்துல நம்முடைய கைகளை பிடித்து, நம்மளுடைய கைகளால் அவருடைய கையை அப்படி பிடிக்கிறோம் என்று சொன்னால், இதுதான் இதை சொல்லுகின்றது. ஒரு அநியாயமாக காரியம் நடக்க போகுது, அந்த இடத்துல ஒரு விஷயம் நடக்க போகுது என்று சொன்னால் நாம் இறங்கி தடுக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் பொறுப்பு. ஃபைல்லம் யஸ்ததி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்றாங்க, உங்களால அது முடியலையா, கையை கொண்டு போய் தடுக்க முடியலையா, ஃபபிலிசானி, உங்களுடைய நாவினால் தடுக்கும். இந்த உதாரணத்தை சொல்வார்கள். அவருக்கு கண்ணு தெரியலனா கூட பரவாயில்ல, காது கேட்கும். அப்படி போனா கீழே விழுந்துருவீங்க, அப்படி போகாதீங்க, இப்படி வாங்கன்னு சொல்லலாம், அவர் பாதுகாக்கப்படலாம். ஃபைல்லம் தஸ்ததி, அதுக்கும் உங்களால முடியல, அதனாலேயும் உங்களால செய்ய முடியலன்னு சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபபி கல்பி, யா அல்லாஹ் அவரை பாதுகாத்திரியாளன் என்று மனதளவிலாவது நாம் அவருக்கு உதவி தேட வேண்டும். இது எல்லா கட்டத்திலும் இந்த ஹதீஸ் என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நீதத்திற்காக இந்த ஹதீஸை நாம் வைக்கலாம். ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழக்கூடிய ஒரு பகுதியில் இப்படி ஒரு விஷயம் நடக்கின்றது என்று சொன்னால், அவர் முஸ்லீம் ஆயினும் சரி, முஸ்லீம் அல்லாதாயினும் சரி, எதுவாயினும் சரி, இந்த மூன்று விடயங்களை நாம் அதற்கு செய்தோமா, நம்ம கைகளால் அதை தடுத்தோமா? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு 17 வயசு பையன், 16 வயசு பையன் டீ கடை வாசல் நின்று சிகரெட் அடிச்சிட்டு இருக்கான். அவன் அடிச்சிட்டு இருக்கான்னு அதை ரசிச்சுட்டு இருக்கோமா? இல்லை அதை புடுங்கி போட்டு அது தப்புன்னு என்று சொன்னோமா? இல்லை நமக்கு நெருக்கமானவர்கள் என்று அவனை கண்டித்தோமா? இந்த விஷயங்கள் நம்ம சார் பார்க்கணும். மறைச்சு மறைச்சு செஞ்சுட்டு இருந்த தப்பு இன்னைக்கு வெளிப்படையா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு என்னடா பிரச்சனைன்னு சொல்லி நம்ம கடந்து போகிறோமா? இல்லை நாம் அதை எதிர்த்து நின்று தடுக்கின்றோமா? அந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்தில் நம்மள இருக்கக்கூடிய சிறுவர்கள் தங்களுடைய தொலைபேசிகளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எதை பார்க்கின்றார்கள் என்பதை நாம் கவனிக்க மறந்துகின்றோம். ஆனா ரொம்ப சின்ன வயசுல எதையெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் அவனை பார்த்துட்டே இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். லிமிட்டேஷனே இல்லாம போனதன் காரணம் தான் எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. இத்தனை இப்படி அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அவர் உயிர் பிழைத்து விட்டார். இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும், ஆனா எல்லாத்திற்கு பின்னாலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் போதை என்ற ஒரு விஷயம் தான். இரவில் ஒரு பெண் நடந்து தனியாக போக முடியல. இவ்வளவு வளர்ந்துருச்சுன்னு சொல்றோம், இவ்வளவு டெக்னாலஜி இருக்குன்னு சொல்றோம், இவ்வளவு ஒரு கால் பண்ணா உடனடியா போலீஸ் வந்துருவாங்கன்னு சொல்கின்றோம். ஆனால் இரவில் 8 மணிக்கு மேல ஒரு பெண்ணால தனியா நடந்து போக முடியல. பெத்தவர்கள் வீட்டுல வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருப்பாங்க. எப்ப வருவா அப்படின்னு கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்க இருக்கிற, என்ன பண்ற, லொகேஷன் போட்டு போற மாதிரிதான் ஒரு சூழ்நிலை. இவ்வளவு ஒரு பாதுகாப்பு சூழ்நிலை இருக்கும் பொழுது, ஆனால் எந்த ஒரு பாதுகாப்பு விஷயமும் இல்லாத காலத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி இருக்கும் பொழுது மதீனாவிலும் சரி, அதுக்கடுத்து அபூபக்கர் சித்திக் அவங்க ஆட்சி, உமர் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி, உஸ்மான் ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு பெண் பல்லாயிரம் கிலோமீட்டர் தனியாக போவார்கள், அவர்களுக்கு ஒன்றும் நடக்காது. வரலாற்று குறிப்பு நம்ம இடத்தில் இருக்கின்றது. அப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டும் கண்ணியமானவர்களே, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த குழப்பம் நம்ம இடத்தில் இருக்குது என்று சொன்னால் நாம் ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டும். நம்முடைய ஈமான் பலகீனமா இருக்கு, குழப்பமே இல்லை. இந்த நாட்டில் சற்றேறக்குறைய நாம் 30 கோடி பேர் இருக்கிறோம். 30 கோடி பேரும் அல்லாஹ் ரசூல் சொன்ன ஷரியத்தை பின்பற்றுவோம், அதில் உறுதியாக நிற்போம் என்று சொன்னால் எந்த மார்க்கத்தை சார்ந்தவராயினும் சரி, எந்த குலத்தை சார்ந்தவராயினும் சரி, பயப்படுவாங்க. ஒரு முஸ்லீம் அந்த இடத்துல இருக்கிறான் என்று சொன்னால் அவன் தவறு செய்வதற்கே அவன் பயப்படுவான். அவன் தவறு செய்வதற்கே பயப்படுவான். அப்படிதான் நடந்தது வரலாற்று நடிகை நமக்கு அப்படிதான் நடந்தது. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல ஒரு முஸ்லீம் இருக்கிறார் என்று சொன்னால் தப்பு செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம் இருக்கின்றான் என்று பயப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உருவாக்க வேண்டும். முஸ்லீம்கள் இருந்தால் நாட்டுக்கு அச்சுறுத்தல். இப்படி எல்லாம் அவங்க எப்படிப்பட்ட கதைகளை கட்டினாலும் சரி, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம அதை பத்தி கவலைப்படணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. நாம் எதை பற்றி கவலைப்பட வேண்டும்? நம்முடைய சமுதாயம், அவர் முஸ்லீம் ஆயினும் சரி, முஸ்லீம் அல்லாதாயினும் சரி, அவர் யாராக இருப்பினும் சரி, நாம் அவரை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சொல்லாலும் நம்முடைய செயல்களாலும். நம்மளுடைய ஒரு தலைமை என்பது ஒருத்தரை பிடிச்சி இழுத்துட்டு போறது அல்ல, மாறாக நம்முடைய செயல்களால் அவரை திருத்துறது.
நம்முடைய செயல்கள், நாம இத்தனை பேர் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஒரு முஸ்லீம் மட்டும் நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நின்றான் என்று சொன்னால் அவன் பின்னால் ஒரு கூட்டம் நிற்கும். தானாகவே அல்லாஹ் அந்த கூட்டத்தை உருவாக்குவான். நாம் ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு காலத்திலும் ஒரு ஒரு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம் பொறுப்புகளுக்கு ஆசைப்பட வேண்டுமே தவிர மற்ற தேவையில்லாத விஷயங்களுக்கு பொறுப்புகளை ஆசைப்பட்டு விட்டு அதனால் ஏற்படைய குழப்பங்களுக்காக அதனால் வரக்கூடிய ஒரு சந்தோஷம் என்பது நாளைக்கு அல்லாஹ் முன்னால் நம்ம நிற்போம். அல்லாஹ் நம்மளை விசாரிப்பான், நீ யாருக்காக செஞ்ச? நாம் உலகத்திற்கு சொல்லலாம் நான் இதற்காக செஞ்சேன், நான் அதற்காக செஞ்சேன் என்று. ஆனால் நம்மளை படைத்த ரப்புக்கு தெரியும் நம்ம ஒரு செயலை யாருக்காக செய்கின்றோம் என்று. அல்லாஹ்வுக்கு தெரியும் நீ யாருக்காக அந்த செயலை செய்கின்றாய் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். நாம் அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாம் பயந்தோம் என்று சொன்னால், நாம் இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்தை உட்பட்டு நடப்போம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயலை எப்படி பின்பற்றி நடந்தார்கள், எப்படி அந்த விஷயங்களை அணுகினார்கள் என்ற கல்வியை நாம் கற்று அதன்படி வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால், நாம் நம்முடைய பகுதியில், நம்முடைய வீடுகளில், நாம் எல்லா இடத்திலையும் மாற்றத்தை காணுவோம் இன்ஷா அல்லாஹ். நாம் அந்த பொறுப்பில் நமக்கு இருக்கின்றது. முஸ்லிம்களாகிய நாம் அதற்காகத்தான் படைக்கப்பட்டோம். அல்லாஹ்வை வணங்குவது என்பது தொழுகையும் திக்ரு மட்டுமல்ல, அல்லாஹ் சொன்னதை செய்வது. முதல் சொன்ன ஆயத்து தான், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இடுகின்றான் நீதத்தை கொண்டும் நற்குணத்தை கொண்டும். எந்த மக்களாயினும் சரி, யாராயினும் சரி, நீதத்தை கொண்டும் நற்குணத்தை கொண்டும் நாம் அவர்களை அணுகுவோம். நாம் நிச்சயமாக இதை செய்தோம் என்று சொன்னால், நாம் எந்த ஆட்சியாளர்களும் சரி, எந்த சர்வாதிகாரிகளும் சரி, யாரும் நம்மளை எதுவும் செய்துவிட முடியாது. யாரும் நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. நாம் தான் ஜெயிப்போம். அல்லாஹுடைய ஆட்சி அந்த பகுதியில் இருக்கும். எந்த ஆட்சியாளர்கள் இருந்த பொழுதிலும் அல்லாஹுடைய ஆட்சி அந்த பகுதியில் இருக்கும். அவர்களால் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி என்னுடைய இரண்டாவது குத்பாவை நிறைவு செய்கின்றேன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வதுக்குருல்லாஹல் அஸீம் யத்குருக்கும் வதுஊஹு யஸ்தஜிபு லக்கும் வலதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வஅஸ்ஸு வஜல்லு வதம் வஅக்வா வஅக்பர் வல்லாஹு யஅலமு பிமா தஸ்னஊன்.